கூந்தல் விறலியர் என்பது ஒரு சிறந்த விருந்து வழங்கும் மனிதர்களைக் குறிக்கும். இவர்கள் அனைவருக்கும் உணவு வழங்குகின்றனர் மற்றும் செல்வத்தை பகிர்ந்து அனைவரையும் மகிழ்விக்கின்றனர். கூந்தல் விறலியர் துறை இயன்மொழி வாழ்த்து. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு பெயர் கூந்தல் விறலியர். இதனாற் சொல்லியது சேரலாதனின் கொடை சிறப்பு. சமையல் தொழிலுக்கு வருகவென்று கூத்திற்குத் தம்மை ஒப்பனை செய்தபடியே இருக்கும் ஆடல் விறலியரையும் அழைத்த சிறந்த விருந்தோம்பும் பண்பு நயத்தாலே இப்பாட்டிற்குக் கூந்தல் விறலியர் என்பது பெயராயிற்று. கவிஞர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர்க் கண்ணனார். உண்மின் கள்ளே அடுமின் சோறே. எரிக தெற்றி ஏற்றுமின் புழுக்கே. வருநர்க்கு வரையாது புலங்கலரன் தெளிர்ப. இருள்வணர் ஒலிவரும் புரியவிழ் ஐம்பால். ஏந்துகோ டல்குல் முகிழ்நகை மடவாரல். கூந்தல் விறலியர் வழங்குக அடுப்பே. பெற்ற துதவுமின் தப்பின்று பின்னும். மன்னுயிர் அழிய யாண்டுபல துளக்கி. மன்னுடை ஞாலம் புறவெதிர் கொண்டு. தன்னியல் எழிலி தலையாது மாறி. மாறி பொய்க்கு தாயினும். சேரலாதன் பொய்யலன் நசியே. கள்ளினை உண்பீராக. சோற்றினைச் சமைப்பீராக. தின்னப் பெறுவதற்கு உரிய ஊனின் துண்டங்களை அறுப்பீராக. புழுக்குதற்குரிய பருப்பு வகைகளை உலையிடத்தே ஏற்றுவீராக. இருண்டதும் கடை சுருண்டதும் தழைத்து முடியவிழ்ந்து ஐவகை பகுப்பாக முடிக்கப் பெறுவதுமாகிய கூந்தலை கொண்டோரே ஏந்திய பக்கத்தை கொண்ட அல்குல் தடத்தை கொண்டோரே முகிழ்த்த இளநகையினையும் இளமைப் பருவத்தினையும் உடையவராய் கூந்தலழகால் மிக்கவராக விளங்கும் விறலியரே, இன்னும் வருவாருக்கும் வரையாது உணவு அளித்தலின் பொருட்டாக நீவிர் அணிந்திருக்கும் பொற்றொடிகள் ஒலி செய்ய நீவிரும் சென்று அடுப்படியிலிருந்தபடி சமைத்தலை செய்வீராக. நம்மை நாடி வருகின்ற புதியவருக்கு உணவளித்தலே அல்லாமல் நாம் சேரலாதனிடமிருந்து பெற்ற செல்வங்களிலும் அவர்க்கு சிறிது தருவீர்களாக. பின்னும் அது தவறாகாது. மண்ணெனச் செறிந்த இந்த உலகை காத்தலை மேற்கொண்ட தன்மையான இயல்பைக் கொண்ட மேகங்கள் தாம் பெய்தலைச் செய்யாவாய் மாறுபடலாம். அதனால் நிலை பெற்ற உயிர்கள் பலவும் அழிவை அடையலாம். பலவாண்டுகளாக இவ்வாறு மழை பொய்த்தலாலே உலகுயிர்கள் வருத்தமுற்ற போதிலும் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பின்னும் பின்னும் நம் விருப்பம் பொய்ப்படுமாறு நமக்கு ஏதேனும் தாராதிருப்பான் அல்லன்.
மீள மீளச் சென்றாலும் நிரம்பத் தருவான். ஆதலினாலே பெற்ற செல்வத்தைப் பிறருக்கும் உவந்தளித்து அனைவரையும் மகிழ்விப்பீராக. கள் மது. தீற்றி தின்னற்கு உரியவான ஊன் துண்டங்கள். ஒலிவரல் தழைத்தல். அடுப்பு வழங்குக அடுப்படி தொழிலிலே ஈடுபடுக. சேரலாதனிடம் பரிசில் பெற்றுவரும் பரணர் தலைவனது களிப்பின் வெளிப்பாடு இது. நாடு வரங்கூர்ந்த காலத்தும் சேரலாதன் நமக்கு உதவி காப்பான் என்று உரைக்கும் உறுதிச் சொல் சேரலாதனின் தன்மைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். தன்னியல் தன்னிதாம் இயல்புடைய இரவலனே புரவலனாகிப் பிறரை உபசரிக்கின்ற செவ்வி இதன்கண் காணற்கு உரியது. இது சேரலாதனின் வண்மை மிகுதியைப் போற்றுவது ஆகும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.